எல்லோருக்கும் வணக்கம். ஒரு அருமையான பூமி, ஏக்கரா ஒன்னே முக்கால் கோடி ரெண்டு கோடி மார்க்கெட் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு ரெண்டு ஏக்கரா இருபத்தி ரெண்டு சென்ட் இடம் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. விலை இன்னொரு டைம் சொல்றேன், ரெண்டு ஏக்கரா இருபத்தி ரெண்டு சென்ட் ஏக்கர் வந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபா. பெர் ஏக்கர் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபா. இந்த பூமி வந்து எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம coimbatore டு அவினாசி மெயின் ரோட்ல தெக்கலூர்ல இருந்து வந்தீங்கன்னா ஆறாவது கிலோமீட்டர், கருமுத்தம்பட்டியில இருந்து வந்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. கருமுத்தம்பட்டி டு அன்னூர் போற மெயின் ரோட்ல இருந்து இந்த பூமிக்கு நீங்க வந்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவினாசில இருந்து அன்னூர் போற நாலு வழிச்சாலையில கருவலூர் பஸ் ஸ்டாண்ட் வரும். கருவலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து லெப்ட்ல கோயில்பாளைய ரோட்ல வந்தீங்கன்னா உப்புளிவளையம் அப்படிங்கிற ஏரியால இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பூமி மேற்கு பார்த்து தார் ரோடு பேஸ் வந்து உங்களுக்கு ஒரு இருநூறு அடியோட ரொம்ப அழகா வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல செம்மண் பூமி. இந்த பூமியில நீங்க ஒரு கம்பெனி பண்றதுக்கு, தோட்டம் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடம் வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்கு. போர் ஓட்டாலும் இங்க தண்ணி ஆயிக்கு பக்கத்துல எல்லாமே தோட்டங்கள் இருக்குங்க. உங்களுக்கு அவினாசி ரோடு ஈஸியா போய்க்கலாம். அதே மாதிரி அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு ஈஸியா போய்க்கலாம். இங்கிருந்து நீங்க மேற்க போனீங்க அப்படின்னு சொன்னா Coimbatore to Sathyamangalam main road வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிலோமீட்டர் வரும். கோயில்பாளையம் போயிட்டீங்கன்னா அங்கிருந்து நீங்க சரவணம்பட்டி ஏர்போர்ட், காந்திபுரம் எல்லாமே போய்க்கலாம். ஒரு நல்ல திருப்பூர் மாவட்டத்துக்கும் coimbatore மாவட்டத்துக்கும் மிடில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல சதுரமான பூமியா இருக்குது. நல்ல ரோடு பேஸோட இந்த பூமி வந்திருக்கு. விலை வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்ல இருந்து ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபாய் கம்மியான விலையில வந்து கிடைக்குது. இந்த பூமி இந்த ரெண்டு ஏக்கரை இருபத்தி ரெண்டு சென்ட்டை வந்து நீங்க பிப்டி பர்சன்ட் பிப்டி பர்சன்ட் பாதியாக கூட பிரிச்சு வாங்கலாம். அதுக்கும் சான்ஸ் இருக்கு. யாரெல்லாம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா பூமி வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, அது நம்ம Coimbatore to Avinashi main road பக்கத்துல தெக்கலூர், கருமத்தம்பட்டி, இந்த நீலம்பூர்ல இருந்து நீங்க தெக்கலூர் வரைக்கும் இந்த பெல்ட்ல யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இந்த பூமி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு, ஃபார்ம் land அமைக்கிறதுக்கு, ஒரு தோட்டம் பண்றதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு, சைட் போடுறதுக்கு, இருபத்தஞ்சு சென்ட் முப்பது சென்ட் அந்த மாதிரி சைட் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடம் வந்து சூட்டபிளா இருக்கு. ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. பூமியை நேரடியாக கூட்டிட்டு போய் காட்டுறேன். டாக்குமெண்ட் செட் எல்லாமே நம்ம கையில் இருக்குது. நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே திருப்தியா இருக்குது அப்படின்னா நம்ம நேரடியாக உட்காந்து பேசினே விலை ஏதாவது நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு வந்து வாங்கிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ கால் பண்ணிட்டு வாங்க, கூட்டிட்டு போய் பார்த்துட்டு இந்த பூமியை சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.